Thaiveedu March ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. அங்காதிபாதம் நானூறு. கன்ம நிவர்த்தி. எழுதியவர் பால சிவகடாட்சம். வாசிப்பவர் நிலாந்தி சசிகுமார். ஊழ்வினை தொடர்பினாலே நோய் பல உண்டாம் என்க. சூழும் அந்நோய்கள் எல்லாம் தொந்தமாய் வாதை பண்ணும். வாளுறு வாணாள் போக்கு மருந்தினால் தீரமாட்டா பாழுறும் உடம்பை வாட்டும் பற்றிய கன்மத்தாலே. முற்பிறப்புகளிலே செய்த பாவங்களின் தொடர்பினால் இப்பிறப்பில் நோய்கள் பலவும் உண்டாகும் என்று உணர்க. அவ்வாறு வந்து சூழ்கின்ற நோய்கள் எல்லாம் தொடர்ச்சியாக உபாதைகளை ஏற்படுத்தும். வாழ்நாளில் எந்த மருந்தினாலும் அந்த கன்ம நோய்களை குணப்படுத்த முடியாது. தொடர்ந்து வரும் கன்ம வினையினாலே கெட்டுப்போகும் இந்த உடம்பை வருத்தும். கன்மத்தால் வந்த நோய்கள் காலனுக்கு இரையதாகும். கன்மத்தை நிவர்த்தி செய்தால் நோயெல்லாம் கலங்கிப் போகும். கன்மத்தின் பகுதி தன்னை கண்டிடல் அரியதாகும். கன்மத்தை தீர்க்க மாட்டார் கன்ம சண்டாளர் தாமே. கன்ம வினையினாலே வந்த நோய்கள் மரணத்தை ஏற்படுத்தும். அந்த கன்ம வினைக்கு பரிகாரம் செய்தால் நோயெல்லாம் விலகிப் போகும். கன்ம வினையின் பங்கு பற்றி அறிந்து கொள்வது கடினம். பிறவிச் சண்டாளர்கள் கர்ம வினையை தீர்க்க மாட்டார்கள். சண்டாள பிறப்பினோர்க்குத் தான் கன்மவினை தீராது மண்டியே வளர்ந்து கொல்லும் மற்றவர் செய்கையாலே. அண்டிய கன்மம் தானே அவர்க்குறு பகையாய் நிற்கும். கொண்டிடு கன்மம் எல்லாம் கூடிய வினையான் மேவும். சண்டாள பிறப்பினோர்க்கு பூர்வ ஜென்ம வினை தீராது, அது அடர்ந்து வளர்ந்து கொல்லும். மேலும் இப்பிறவியில் அவர்களின் செய்கையால் வந்து சேரும் வினை அவர்களுக்கு உற்ற பகையாய் நிற்கும். எல்லா பாவங்களும் சேர்ந்து தீங்கை விளைவிக்கும். முந்திய பிறவிகளில் செய்த பாவச் செயல்களால் ஏற்பட்ட நோய்களை தீர்க்கும் வண்ணம் செய்ய வேண்டிய தியானம், கிரிகைகள், யந்திரங்கள், பூசைகள், செபங்கள் குறித்து அடுத்து வரும் பாடல்களில் பேசப்படுகிறது. வினையறு சூட்சம் தன்னை விதிமுறை விளம்பக் கேளாய். கனியுறு நாத விந்தை கருதும் ஓம்காரத்தாலே நனியுற வளையஞ் சூழ்ந்து நடுநேராய் தலையில் ஏற்றி முனையதில் சூலமிட்டு மேலினி மொழியக் கேளே. முற்பிறவியின் கர்ம வினையினை தீர்க்கும் வழிமுறைகள் பற்றி கூற கேட்பாயாக. மகிழ்ச்சி தருகின்ற சக்தி சிவத்தினை கருதுகின்ற ஓம்காரத்தால் சிறப்புற வளைந்து சூழ்ந்து சரி நடுவாக உச்சியில் ஏற்றி அதன் நுனியில் சூழக் குறியிடுக. இதன்மேல் செய்ய வேண்டியதை சொல்ல கேட்பாயாக.
மொழியுறு சூலத்துள்ளே மூலமாம் விட்டெழுத்தோடு அழகுற விடாதெழுத்தும் இரண்டையும் அட்சரித்தே வலுவற நுனி அதன்மேல் வயங்கிடச் சுத்தியிட்டு அங்கு எழுதும் இச் சூட்சுமத்தைச் சூழ்ந்திட ஒரு வளையம் போடே. சொல்லப்பட்ட சூலத்தினுள்ளே மூலமாகிய விட்டெழுத்து மற்றும் முறையாக விடாத எழுத்து இரண்டையும் எழுதி வைத்துக்கொண்டு குற்றமில்லாத நுனி வளைந்திடாமல் சுத்தமாக எழுதும் இந்த சூட்சுமத்தைச் சுற்றி ஒரு வட்டத்தை போடுவாயாக. போட்டிடு வளைய மீதில் பொருந்திய தலம் ஈரெட்டுக் காட்டியே சோடசத்தைக் கதித்தகவோர் வளையமிட்டுத் தீட்டிடும் இதழ்கள் எட்டில் திக்குப் பாலகரைப் போற்றி நாட்டிடும் சதுர வாயில் நாலு திக்கினும் எடாயே. போட்டு வைத்த வட்டத்தின் மேல் பொருந்தும் வகையில் பதினாறு தலங்களில் பதினாறு பூசைகளைக் காட்டும் ஒரு வளையமிட்டு வளைந்த எட்டு இதழ்களிலும் எட்டு திக்குப் பாலகரைப் போற்றி நான்கு வாயில்களை நான்கு திக்கிலும் எடுப்பாயாக. எடுத்த நால் வாயில் தோறும் எழில்பெறு கணேசன் கந்தன் வடுத்தவிர் காளி வீரவாகு நால்வரையும் பூசித் தடுத்திடு வெள்ளி செம்பொன் ஆனதோர் தகட்டில் கீறித் தொடுத்திடு கிரிகை தன்னைச் சொல்லுவன் தொகுத்துக் கேளே. அவ்வாறு எடுத்த வாயில் தோறும் அழகிய விநாயகன் முருகன் குற்றமில்லாத காளி வீரவாகு ஆகிய நால்வரையும் வணங்கி வெள்ளி செம்பொன்னாலான ஒரு தகட்டில் கீறி தொடங்கிடும் கிரிகைகள் பற்றி தொகுத்துக் கூறுவேன் கேட்பாயாக. தொகுத்திடு மண்டபம் தான் சொல்லிய சதுரமாக வகுத்து நால் வாயில் போக்கி மரபாகக் கோலமிட்டு பகுத்த மேற் கட்டி மாவின் இலை தூக்கிப் பண்பு யாவும் மிகுத்த மண்டபத்தில் நாற்பண் விளங்கவோர் மேடை போடே. செய்யப்படும் மண்டபம் மேற்சொல்லிய சதுரமாக வகுத்து நான்கு வாசல்களுக்குப் போகும் முறைமையாய்க் கோலம் போட்டு அதற்கு மேலாகப் பிரித்தெடுத்த மாவிலையைக் கட்டித் தூக்கி அனைத்துப் பண்புகள் நிறைந்த மண்டபத்தின் நடுவில் ஒரு மேடையைப் போட்டுவை. மேடையின் உயரம் எட்டு விரல் நீளஞ் சதுரமாகப் போடுவாய் முழமிரண்டு பொருந்தவே சுத்தமாக்கி தேடு நெல் அரிசி பாசிப் பயறோடு திலம் பரப்பி வீடருள் இயந்திரத்தை மேல் வைத்துப் பூசிப்பாயே. மேடையின் உயரமும் எட்டு விரல் அளவில் சதுரமாகவும் போட்டு இரண்டு முழம் அளவில் சுத்தம் செய்து அதில் நெல்லரிசி பாசிப்பயறு எள்ளு என்பவை பரப்பி மோட்சத்தை தருகின்ற இயந்திரத்தை அதன்மேல் வைத்து பூசைகள் செய்வாயாக. பூசிப்பாய் மஞ்சனத்தான் புனுகுடன் பஞ்ச சுத்தி ஆசிப்பாய் தூபதீபம் அரிய சந்தோடு சுகந்தம்.
நேசிப்பாய் புட்பசாதி நிவேதனம் பலவும் ஆக்கி வாசிப்பாய் வாயில் தோறும் வைத்திடு நாலு கும்பம். புனுகு போன்ற வாசனை திரவியங்களை இட்டு நீராட்டி அருமையான வாசனை தரும் தூபம் தீபம் இட்டு மிக விருப்போடு மலர் வகைகள் நிவேதனங்கள் பலவும் செய்து திசைகள் தோறும் நான்கு கும்பங்களை வைத்து ஓத வேண்டும். கும்பத்திற் சலம் பூரித்து கூர்ச்சமிட்டு ஆடை சாத்தி பம்புற்ற சூத பத்திரம் பரப்பி நல் தேங்காய் வைத்து நம்புற்று மாலை சாத்தி நறிய தாம்பூலம் வைத்து வம்புற்ற மலர் தூய்ப் போற்றி வயங்கும் எண் திக்கில் தானே. கும்பத்தில் நீர் நிரப்பி தர்ப்பையிட்டு துணி சாத்தி வாழை இலை பரப்பி நல்ல முடியுடைய தேங்காய் வைத்து நன்றாக புனையப்பட்ட மாலையை போட்டு வெற்றிலை பாக்கு வைத்து புதிதாக பறிக்கப்பட்ட மலர் தூவி வழிபட எட்டு திக்கும் வசப்படும். திக்கில் அட்டகும்பம் தெய்வீகமாக வைத்து முக்கியமுடைய அட்ட பாலரை முறையாய்ப் போற்றி புக்கதோர் இரவி வாரம் புலரியில் தானம் பண்ணி தக்க வெக்கிய ஓமத்தோடு ஒரு லட்சம் தாக்கிடாயே. எட்டு கும்பங்களை திசைதோறும் தெய்வீகம் சேர வைத்து முக்கியமான அட்ட பாலகரை முறையாக வணங்கி ஞாயிற்றுக்கிழமை அதிகாலையில் புண்ணிய தானம் செய்து அக்கினி குண்டத்தில் சூடேற கோமத்தை மந்திரத்தை ஒரு லட்சம் முறை உருவேற்றுவாய். தாக்கியே பிணியாளன் தன் சரீரத்தை சுத்தி செய்து நீக்கரும் பிணியை நீக்கு நியமமாய் முன்பு வைத்து தேக்கியவன் பிற் பூசை செய்வனவெல்லாம் செய்து பாக்கிய நீறு சாத்தி பவப்பிணி பறந்து போச்சே. நோயாளரின் உடலை சுத்தமாக்கி நீக்க முடியாத நோயை நீக்கும் முறையாக அதனை முன்வைத்து உள்ளத்தில் நிறைந்த அன்போடு செய்ய வேண்டிய பூசையெல்லாம் செய்து அதனில் வருகின்ற நீரை அணிவிக்க முற்பிறவி பாவவினைகள் உடலை விட்டு ஓடும். சில பாடல்களுக்கு உரை காண உதவிய சிவபாலு மாஸ்டர் அவர்கட்கும் அப்பாடல்களில் கூறப்படும் ஓமகுண்டம் யந்திரம் என்பவை பற்றி விளக்கும் வரைபடத்தை தந்துதவிய டாக்டர் லம்போதரன் அவர்களுக்கும் எனது நன்றிகள் உரித்தாகுக. நன்றி.